ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் நவகிரகங்களில் ராஜகிரகமாக விளங்கும் பிரகஸ்பதி, அதாவது குரு என்பவர் யார் என்று நாம் இப்போது பார்க்கலாம். பிரகஸ்பதி என்பவர் தேவர்களின் குருவாகவும் நவகிரகங்களின் ஒருவரும் ஆவார். இவர் சப்த ரிஷிகளின் ஒருவரான அங்கீரச முனிவரின் மகனாவார் இவர். இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு. இவர் 4 வகையான வேதங்களையும் 64 கலைகளையும் அறிந்தவராவார் பிரகஸ்பதி. எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார் இவர். அத்துடன் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவகிரக அந்தஸ்து பெற்றார். அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜகிரகம் என்று அழைக்கப்படுமாறு இவர் அருளுகின்றார். இவர் இடம் பெயர்வதே குரு பயிற்சி என்று அழைக்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இவருக்கு 18 பெயர்கள் உண்டு. அவை என்னென்ன பெயர்கள் என்று நாம் இப்போது பார்க்கலாம். அந்தணன், அமைச்சன், அரசன், ஆசான், ஆண்டாளப்பன், குரு, சிகிண்டீசன், சீவன், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நற்கோள், பிரகஸ்பதி, பிதாகன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன் என 18 பெயர்கள் கொண்டவர் இந்த பிரகஸ்பதி. ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனம் என்று ஜோதிடங்கள் கூறுகின்றன. இவருடைய ராசிகள் தனுசு, மீனமாகும். இவர் ஒளி படைத்த ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்குபவர் பிரகஸ்பதி. இவர் ஆட்சி பெறும் வீடு தனுசு, மீனம். உச்சம் பெறும் வீடு கடகமாகும். நட்பு வீடுகள் மேஷம், சிம்மம், கன்னி, விருட்சகம் இவருடைய நட்பு வீடுகள். பகை வீடுகளாக கருதப்படுவது ரிஷபம், மீனம், துலாம் வீடாகும். நீச்சம் பெறும் வீடு மகரம் என்று ஜோதிடம் சொல்கின்றது. குரு பிரகஸ்பதி என்பதனால் இவர் தன் இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு இடங்களை பார்ப்பார். பார்க்கும்போது ஜோதிடம் சொல்கிறது குரு பார்வை என்று சொல்கிறது. இப்பார்வையில் திருமணம் முக்கியமாக கணிக்கப்படுகிறது. இந்த கிரகத்தின் பாலினம் ஆண் என்று சொல்கின்றது ஜோதிடம். இவருடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகியவை குருவின் நட்சத்திரங்கள். குரு இரண்டு வகைப்படும் என்று ஜோதிடம் சொல்கிறது. அவை தேவகுரு மற்றும் அசுரகுரு. தேவகுருதான் இந்த நவகிரகங்களில் நாம் வணங்கும் குரு பகவான் ஆவார். அசுரகுரு என்பவர் சுக்கராச்சாரியார். இவரும் நவகிரகங்களில் ஒருவராக விளங்குகிறார், சுக்கரனாக விளங்குகிறார். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பிறப்பில் குரு திசை நடக்கும் என்பது ஜோதிடம் சொல்கின்றது. இவருடைய உலோகம் தங்கமாகும், இரத்தினம் புஷ்பராகமாகும், உடை பொன்னிற ஆடை மஞ்சள் ஆடையாகும், தூப தீபம் ஆம்பலாகும், வாகனம் யானை வாகனம் கொண்டவர் பிரகஸ்பதி. இவருடைய வகுப்பு, அதாவது இவர் அந்தணர் வகுப்பை சேர்ந்தவர். குரு திசை என்பது சரியாக 16 வருடங்கள் கொண்டது குரு திசையாகும். இந்த குரு திசையில் குரு திசை குரு திசையில் குரு புத்தி, குரு திசையில் சனி புத்தி, குரு திசையில் புதன் புத்தி, குரு திசையில் கேது புத்தி, குரு திசையில் சுக்கிரன் புத்தி, குரு திசையில் சூரியன் புத்தி, குரு திசையில் சந்திரன் புத்தி, குரு திசையில் செவ்வாய் புத்தி என்று 16 வருடங்கள் குரு திசை ஆகும். குரு சுக்கிரன் இரண்டையும் ராஜகிரகங்கள் என்று நவகிரகங்களில் சொல்கிறார்கள் ஜோதிட முனைவர்களும் ஜோதிட கலை மாமணிகளும். அப்பன் அருளால் குரு செல்வம் பெருக, குரு கடாட்சம் கிடைக்க, குரு அருளும் திருவருளும் சேர்ந்து குடும்பத்துக்கு கிடைக்க, எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருளும் கிடைக்க, சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்க பெறுக. திருச்செந்தூர் ஸ்தலம் குருஸ்தலமாக விளங்குவதால் குருவே சரணம், குருவே நமோ நம.
குருவே குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரமா சஸ்மைத்து குருவே நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.